முதல்வராக பதவியேற்ற உடனேயே ராஜினாமா முடிவை அறிவித்த மகாராஷ்டிரா முதல்வர் Devendra fadnavis மீண்டும் பூகம்பத்தை கிளப்பிய மகாராஷ்டிரா arasiyal களம். அதாவது இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் தேர்தல்களை நடத்தியிருக்கிறது. ஆனால் சமீபத்தில் கடந்த மாதம் மகாராஷ்டிராவில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் என்பது பலராலும் மறக்க முடியாத சம்பவமாக மாறியிருக்கிறது. அதற்கு காரணம், தேர்தலில் வெற்றி பெற்று கிட்டத்தட்ட 15 நாட்களை நெருங்கிவிட்ட போதிலும் முதல்வர் யார் என்ற முடிவை தேர்தல் ஆணையம் அறிவிக்கவே இல்லை. ஆமாங்க, இந்த மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி பிரமாண்ட வெற்றியை பெற்றிருந்தது. இந்த பாஜக கூட்டணியில் பாஜகவை சேர்ந்த Devendra fadnavis மற்றும் சிவசேனா கட்சியை சேர்ந்த ஏக்நாத் ஷிண்டே மற்றும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அஜித் பவார் உள்ளிட்டோர் கூட்டணி கட்சிகளாக இணைந்து போட்டியிட்டனர். அப்படியாக போட்டியிட்ட இந்த பாஜக கூட்டணி பிரமாண்ட வெற்றியையும் பெற்றது. இந்த கூட்டணி மொத்தமாக 230க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இதில் தனித்தனியாக பார்த்தால் பாஜக மட்டுமே 130 இடங்களுக்கும் அதிகமாகவும் சிவசேனா கட்சி 57 இடங்களிலும் வெற்றி பெற்றிருந்தது. அதே சமயம் 57 இடங்களில் வெற்றி பெற்ற சிவசேனா கட்சி தலைவரான ஏக்நாத் ஷிண்டே முதல்வர் பதவி வேண்டும் என்று அடம்பிடித்தார். ஆனால் 130 தொகுதிகளில் வெற்றி பெற்ற பாஜக கட்சி ஏக்நாத் ஷிண்டேவுக்கு முதல்வர் பதவியை கொடுக்க முடியாது என்று மறுத்துவிட்டது. அதன் பின்னர் ஏக்நாத் ஷிண்டே தரப்பில் முதல்வர் பதவியை பெறுவதற்கு பல போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. தனக்கு முதல்வர் பதவி கொடுக்கவில்லை என்றால் காங்கிரசோடு இணைந்து விடுவேன் என்றும் ஏக்நாத் ஷிண்டே தரப்பில் எச்சரிக்கைகளும் விடப்பட்டது. அதே சமயம் அரசியலிலிருந்தும் விலகப் போகிறேன் என்றும் ஏக்நாத் ஷிண்டே தரப்பில் எச்சரிக்கைகள் விடப்பட்டது. இப்படியாக பல முன்னெடுப்புகளை ஏக்நாத் ஷிண்டே முன்னெடுத்து பார்த்தார். ஆனால் இவை எதற்குமே பாஜக தரப்பு அடிபணியவில்லை. ஆகவே இறுதியாக எல்லா பக்கமும் போராடிவிட்டு பாஜக சொல்வதை கேட்டு அப்படியே நடந்து கொள்வோம் என்று இறுதியாக ஏக்நாத் ஷிண்டே முடிவெடுத்து இந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். அதாவது தனக்கு முதல்வர் பதவி வேண்டாம் என்ற முடிவுக்கு ஏக்நாத் ஷிண்டே வந்துவிட்டார். இதனால் பாஜக சார்பில் Devendra fadnavis முதல்வராக இன்றைய தினம் பொறுப்பேற்றார். அதாவது கடந்த மாதம் 23ஆம் தேதியே தேர்தல் முடிவுகள் வெளியாகிவிட்டது. ஆனால் கிட்டத்தட்ட 12 நாட்களை தாண்டிவிட்ட பின்பு இப்போதுதான் மகாராஷ்டிராவில் முதல்வர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அந்த அளவுக்கு இந்த மகாராஷ்டிரா தேர்தல் என்பது இந்திய அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. சரி, இதோடு இந்த மகாராஷ்டிரா arasiyal களத்தில் பிரச்சனைகள் முடிந்ததா என்று கேட்டால் அப்போதும் முடியலங்க. ஏன்னா இப்போது மகாராஷ்டிரா முதல்வராக Devendra fadnavis பதவியேற்றதற்கு பிறகு இவர் திடீரென ராஜினாமா செய்ய இருப்பதாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதற்கு காரணம், ஏக்நாத் ஷிண்டேவுக்கு முதல்வர் பதவி கிடைக்காததால் இவர் காங்கிரஸில் இணைய உள்ளதாக சொல்லப்பட்ட போது பாஜக தரப்பில் இவரை சமாதானப்படுத்துவதற்காக மகாராஷ்டிரா முதல்வராக நீங்களும் வேண்டாம், தேவேந்திர பட்னாவிஸும் வேண்டாம், வேறு ஒரு பொதுவான நபரை மகாராஷ்டிரா முதல்வராக மாற்றுகிறேன் என்று பாஜக தரப்பு ஏக்நாத் ஷிண்டேவிடம் வாக்களித்திருக்கிறது. ஆக இப்போது அந்த வாக்கை மீறி மீண்டும் தேவேந்திர பட்னாவிஸையே முதல்வராக்கி இருக்கிறது பாஜக. இதனால் கடுப்பான ஏக்நாத் ஷிண்டே காங்கிரசோடு பேச்சுவார்த்தையில் இறங்கிவிட்டாராம். ஆக இந்த விஷயத்தை அறிந்த பாஜக மேலிடமோ எதற்கு வம்பு என்று நினைத்து தேவேந்திர பட்னாவிஸை முதல்வர் பதவியிலிருந்து வாபஸ் வாங்க வைத்துவிட்டு வேறொரு நபரை முதல்வராக்க முடிவு செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனால் முறைப்படி பாஜக முதல்வர் பதவியை மகாராஷ்டிராவில் ராஜினாமா செய்ய தேவேந்திர பட்னாவிஸ் முடிவு செய்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, மகாராஷ்டிராவில் நடந்து வரும் இப்படி ஒரு குழப்பமான arasiyal சூழ்நிலைகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.